Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம பார்க்குற ஒவ்வொரு கேஸ்லேருந்தும் ஒரு யூனிக்கான விஷயங்களை நம்ம கற்றுக்கிறோம். எப்படி பாதுகாப்பாக இருக்கணும், சமூகத்தில் என்ன மாதிரிலாம் குற்றங்கள் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேஸ்லேருந்து ஒரே கேஸ்லேருந்து பலவிதமான விஷயங்களை கற்றுக்க போகிறோம். ஒரு பெற்றோர்கள் எந்த மாதிரி இருக்கணும், அதுக்கப்புறம் ஒரு டீனேஜ் பசங்க என்ன மாதிரி பாதுகாப்பாக இருக்கணும், சமூகத்தில் என்ன மாதிரிலாம் ஒரு கிரைம் நடந்துட்டு இருக்கு, நம்ம சமூக வீட்டில் இருக்க எல்லாருமே எப்படி ஒரு இன்டர்நெட்டை ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணுங்கிற பலவிதமான விஷயங்களை ஒரே கேஸ்லேருந்து கற்றுக்க போகிறோம். மேபி இந்த கேஸை மற்ற சேனலில் போட்டிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. பட் அப்படி போட்டிருந்தா கூட கவலை இல்லை. இந்த கேஸை நான் கண்டிப்பாக போடணுங்கிற மாதிரி முடிவு பண்ணேன். Because இப்போ சமூகத்துக்கு தேவையான பல நல்ல விஷயங்களை இந்த கேஸ் மூலமாக சொல்ல முடியும் அப்படிங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்ததுனால தான் இந்த கேஸை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். 2009ஆம் வருஷம் நம்ம அண்டை நாடான நேபாளில் ஒரு 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவிக்கு நடந்த ஒரு கொடூரமான நிகழ்வை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அந்த 12ஆம் வகுப்பு மாணவிக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்க. இன்கேஸ் உங்களுக்கு கமெண்ட் பண்றதுக்கு நேரம் இல்லாட்டா கூட பரவாயில்ல, உங்களுக்கு என்ன தோணுதோ டைப் பண்ணுங்க. ஸ்டார் ரேட்டிங்கோ இல்லை ஹார்ட் சிம்பிளோ என்ன வேணாலும் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் தான் என்னோட வீடியோவை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு உதவியா இருக்கும். இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. நம்ம அண்டை நாடான நேபாளில் ஒரு பக்காவான மிடில் கிளாஸ் குடும்பம் இருந்திருக்கு. அந்த மிடில் கிளாஸ் குடும்பத்தில் கியாட்டிங்கிற ஒரு மாணவி 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காங்க. அந்த அம்மா அப்பாவுக்கு அவங்க தான் ஒரே பொண்ணு. ஜென்ரலாக ஒரே பொண்ணு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, நல்ல செல்லம் கொடுத்து வளர்ப்பாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில் என்ன தேவைப்படுதோ அது எல்லாத்தையும் செட்டில் பண்ணி விடுவாங்க. கியாட்டிங்கிற இந்த மாணவிக்கு 8th standard படிக்கிறதுலேருந்தே அவங்களுக்கு என்ன ஆசை அப்படின்னா தான் ஒரு விமானியா ஆகணுங்கிற மாதிரி ஒரு ஆசை இருந்திருக்கு. ஜென்ரலாக இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்களை ஆசைப்படுவாங்க, நான் போலீஸ் ஆகணும், கிரிக்கெட் பிளேயர் ஆகணும்பாங்க. பட் அவங்க வேற வேற கிளாஸ் போக போக மேல் படிப்பு படிக்க படிக்க அவங்க என்ன ஆகணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு போகும். பட் இந்த கியாட்டிங்கிற மாணவி 8th படிக்கும்போது என்ன சொன்னாங்களோ அதே தான் 10th படிக்கும்போது சொல்லியிருக்காங்க. நான் கண்டிப்பாக பைலட் ஆகணும், அதுக்குரிய முயற்சியை நான் எடுத்துட்டு இருக்கேங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இப்போ அவங்க அம்மா அப்பா என்ன ஃபீல் பண்றாங்க, பரவாயில்லையே தன்னோட பொண்ணுக்கு பைலட் ஆகணும்னு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு, கடந்த 2-3 வருஷமா இதுலேயே ரொம்ப ஒரு ஆர்வமா இருக்கிறதுனால பைலட் ஆக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க முடிவு பண்றாங்க. ஜென்ரலாக பைலட் படிப்புக்கு நிறைய செலவாகும். +2 முடிக்க விட்டு ஃப்ளையிங் ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணாலே மினிமம் 30 to 40 lakhs வரைக்கும் ஆகும். பட் இந்த குடும்பம் ஒரு பக்காவான மிடில் கிளாஸ் குடும்பம். பட் அவங்க அப்பா என்ன முடிவு பண்ணுறாரு, இப்போ தான் 10th படிச்சுட்டு இருக்கா, இன்னும் 2 வருஷம் இருக்கு, நம்ம அதுக்குள்ளேயும் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சா +2 முடிச்சுட்டு நம்ம ஃப்ளையிங் ஸ்கூலில் போய் சேர்க்கும் போது இந்தியாவுக்குள்ளேயோ இல்லை வெளிநாட்டில் போய் சேர்க்கும் போது அதுக்குரிய பணத்தை தன்னால் ரெடி பண்ண முடியும்னு சொல்லிட்டு தன்னோட ஒரே பொண்ணோட கனவை நினைவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அப்பா நிறைய பணம் சேர்த்து வைக்க ஆரம்பிக்கிறாரு.
ஸோ இவங்க 10th படித்து முடிச்சதுக்கப்புறம் இவங்க மேல் படிப்பு +1 +2 படிக்கிறதுக்காக ஒட்டுமொத்த குடும்பமும் நேபாளோட தலைநகரான காட்மாண்ட் அப்படிங்கிற சிட்டிக்கு வந்து மூவ் ஆகுறாங்க. அங்கே இருக்கிற ஜூப்ளியன் காலேஜில் இவங்களுக்கு +1 +2 படிக்கிறதுக்கு இடம் கிடைக்குது. இவங்களும் விமானி ஆகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கடுமையாக உழைச்சி படிச்சுட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்தில் கணவன் மனைவி இந்த குழந்தை தவிர ராம் அப்படிங்கிற ஒரு வீட்டு வேலை பார்க்குற நபரும் இந்த குடும்பத்தோடைய ஸ்டே பண்ணியிருக்காரு. 2009ஆம் மாதம் ஜூன் மாதம் 5ஆம் தேதி +2 படிக்கிற கியாட்டிங்கிற இந்த மாணவியோட செல்போனுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. இந்த மெசேஜ் அவங்க வாழ்க்கையை மாற்ற போகுது அப்படிங்கிறத அப்போ அவங்க உணர்ந்திருக்கல. அது என்ன மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னா, நாங்கள் ஒரு உமன்ஸ் மேகசின் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம். ரேண்டமாக ஸ்கூல் படிக்கிற இந்த மாதிரி கேர்ள்ஸுக்கு நாங்கள் செலக்ட் பண்ணி ப்ரைஸ் மணி கொடுக்குறோம். ப்ரைஸ் மணி மட்டுமல்ல, ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கு உங்களை ஃப்ரீயாக கூட்டு போயிட்டு வரோம், அதில் நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த +2 மாணவிக்கு ஒரு மெசேஜ் வருது. 20,000 நேபாள் ருபீஸ் உங்களுக்கு பிரைஸ் மணி பிளஸ் பொக்காராங்கிற ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கு உங்க ஃப்ரீயாக கூட்டிட்டு போகிறோம். போயிட்டு வர செலவு, தங்குற செலவு, லோக்கலில் சுற்றி பார்க்குற செலவு எல்லாத்தையும் நாங்களே பேர் பண்ணிக்கிறோம். நீங்கள் ஜஸ்ட் எங்கள் ஆஃபீஸுக்கு வந்து ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு 20,000 நேபாள் மணியை வாங்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டூர் எப்போ வரணுங்கிற டீட்டெயில் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோங்கிற மாதிரி அந்த மெசேஜில் வந்திருக்கு. இதை பார்த்தோன்னே இவங்களுக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. Because அந்த பொக்காராங்கிற டூரிஸ்ட் பிளேஸுக்கு போகணுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசையாக இருந்ததுனால கியாட்டிங்கிற இந்த மாணவி என்ன பண்ணுறாங்க, அந்த மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க. பட் இதுதான் அந்த மாணவி அவங்க வாழ்க்கையில் பண்ண மிகப்பெரிய தவறு. அந்த மெசேஜ் பண்ண கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே அந்த உமன்ஸ் மேகசின்லேருந்து ஒரு எம்ப்ளாயி இவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. ஒரு பெண்மணி தான் ஃபோன் பேசுகிறாங்க. அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, மெனி கங்க்ராச்சுலேஷன், உங்களை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்கள் துணைக்கு யாரை வேணாலும் கூட்டிகிட்டு எங்கள் ஆஃபீஸுக்கு வந்து பணத்தை வாங்கிட்டு நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட், அதுக்கப்புறம் அந்த அக்காமடேஷன் தங்குற டீட்டெயில்ஸ், போயிட்டு வர எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு போங்கங்கிற மாதிரி ஒரு கால் பண்ணி சொல்ல விட்டு இவங்களுக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. தன்னோட அம்மா அப்பா கிட்டையும் சொல்கிறாங்க. அவங்களும் இதை உண்மைன்னு நம்பி தன்னோட வீட்டில் வேலை பார்க்குற ராம் அப்படிங்கிற நபரை நீ துணைக்கு கூட்டிகிட்டு போங்கிற மாதிரி அவங்க சொல்கிற அட்ரஸுக்கு ராம்ங்கிற இந்த வேலை பார்க்குற நபரும் இந்த 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவியும் போகிறாங்க. அப்படி உள்ளே போகும்போது அந்த ஆஃபீஸுக்குள்ள ஒரு பெண்மணி இவங்களை welcome பண்ணுறாங்க. அந்த பெண்மணி தான் இவங்க கூட ஏற்கனவே ஃபோனில் பேசியிருக்காங்க. அந்த பெண்மணி welcome பண்ணி பேசிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா சில டாக்குமெண்ட்லாம் ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்டை ஃபில் பண்ண சொல்கிறாங்க. ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டாக்குமெண்ட் அப்ரூவலுக்கு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நேரமாகும், உங்கள் கூட ஒரு நபர் வந்திருக்காருல, அவரை வேணால் போக சொல்லுங்கள், நீங்கள் இருந்து பணத்தையும் அந்த அகாமடேஷன் ஃப்ளைட் டிக்கெட் எல்லா டீட்டெயிலையும் நீங்கள் வாங்கிட்டு போங்கன்னு சொல்ல விட்டு இந்த 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவி அது உண்மைன்னு நம்பி தன்னோட வீட்டு வேலைக்கு பார்க்குற நபரை, சரி ராம் நீ கிளம்பிப்போ, நான் இதை ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸுக்கு ரிசப்ஷன்லேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பெண்மணி வர்றாங்க.
உள்ள சார் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, உங்களை கூப்பிடுறாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களுக்கு புரியல, சார்னா யாருன்னு கேட்டால் இந்த உமன்ஸ் மேகசினோட மேனேஜர் உங்களை கூப்பிடுறாருன்னு சொல்கிறாங்க. உடனே இவங்களும் உள்ளே போகிறாங்க. அந்த உமன்ஸ் மேகசின் மேனேஜர் கூட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்ததுலேருந்து எதுவுமே சாப்பிடல, இருங்க உங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் தரேன்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட் ட்ரிங்க் இந்த 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவி கியாட்டிக்கு கொடுக்குறாரு. அந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸை குடித்த கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே இந்த மாணவி மயக்கமாயிறாங்க. இரவு நெடுநேரம் ஆகியும் இந்த பிரைஸ் மணியை வாங்க போன தன்னோட பொண்ணு கியாட்டி இன்னும் வரலன்னு சொல்லவிட்டு அவங்க அப்பாவுக்கு ஒரு சின்ன பதட்டம் ஆரம்பிக்குது. தன்னோட வேலைக்காரர் ராம்ங்கிற நபரை கூப்பிட்டு பயங்கரமா திட்டுறாரு. ஏன்னா உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா, நம்ம பொண்ணை போய் இப்படி தனியாக விட்டுட்டு வந்திருக்கியே, என்ன சொன்னாலும் இருந்து கூட்டிட்டு வந்திருக்க வேணாமான்னு சொல்லிட்டு அவரை கண்ணா பின்னான்னு திட்டுறாரு. பட் கியாட்டி என்ன பண்றாங்க, இந்த பிரைஸ் மணியை வாங்க போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு மரீனா அப்படிங்கிற ஒரு பெண்மணி தான் கால் பண்ணியிருக்காங்க. அந்த நம்பர் அவங்க அப்பா கிட்ட ஷேர் பண்ணிருக்காங்க. இப்போ அவங்க அப்பா அந்த நம்பருக்கு கால் பண்ணி பார்க்குறாரு, நம்பர் not ரீச்சபிளா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த ராம்ங்கிற வேலைக்காரன்ட்ட நீங்க எந்த ஆஃபீஸுக்கு போனீங்களோ அந்த ஆஃபீஸ் எங்களுக்கு காட்டுன்னு சொல்லிட்டு அங்கே போறாங்க. அது ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கிற ஒரு பில்டிங், அதுவும் பூட்டப்பட்டிருக்கு. இப்போ உண்மையிலேயே தன்னோட பொண்ணு எங்கே போனானே இவருக்கு புரியல. சரி, ஒருவேளை இந்த பிரைஸ் மணி எல்லாத்தையும் வாங்கிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வீடு யார் வீட்டுக்காவது போயிருப்பாளோன்னு அவங்க ஃப்ரெண்ட் வீடு எல்லாத்துக்கும் கால் பண்ணி கேட்குறாரு. பட் எல்லாரும் சொல்கிற ஒரே பதில், கியாட்டி எங்கள் வீட்டுக்கு வரலைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ இவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. அவரோட பதட்டத்தை அதிகரிக்கிற மாதிரி அவரோட செல்போனுக்கு ஒரு மெசேஜ் வருது. அந்த மர்மமான மெசேஜில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்கள் பொண்ணை நாங்கள் கடத்திட்டு வந்துட்டோம், உங்கள் பொண்ணு உங்களுக்கு உயிரோட வேணும் அப்படின்னா 1 மில்லியன் நேபாள் ருபீஸை கொடுத்துட்டு உங்கள் பொண்ணை உயிரோட நீங்கள் கூட்டிகிட்டு போகலாங்கிற மாதிரி அந்த மர்மமான மெசேஜில் அந்த 12ஆம் வகுப்பு மாணவியை கடத்திட்டு போன நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எங்கே வந்து எப்படி பணத்தை கொடுக்கணுங்கிற டீட்டெயிலை உங்களை நாங்கள் திரும்ப கம்யூனிகேட் பண்ணுறோங்கிற மாதிரி அந்த மெசேஜில் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கியாட்டியோட அப்பாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பணத்தை கொடுத்து தன்னோட பொண்ணை உயிரோட கூட்டிட்டு வரதா இல்லை போலீஸ் கிட்ட போலாமான்னு யோசிச்சு பார்க்கும்போது அவர் பணத்தை கொடுத்துட்டு பொண்ணை கூட்டிட்டு வந்துடலாங்கிற மாதிரி அவர் முடிவு பண்ணியிருக்காரு. Because recent டேஸ்ல நேபாளில் நிறைய இந்த மாதிரி கடத்தல் நாடகங்கள் நடந்திருக்கு. போலீஸ் கிட்ட போன எல்லா கேஸ்லையும் சரி கடத்தப்பட்ட அந்த விக்டிம் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதனால தன்னோட பொண்ணோட உயிருக்கும் ஏதாவது ஒரு ஆபத்து வந்துருமோ அப்படின்னு பயந்த இந்த கியாட்டியோட அப்பா காசு போனா கூட பரவாயில்லடா, தன்னோட பொண்ணு தனக்கு உயிரோட கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு 10 லட்சம் ரூபாயை ரெடி பண்றதுக்காக முயற்சி பண்றாரு. பட் அவர் ஏற்கனவே தன்னோட பொண்ணோட பைலட் படிப்புக்காக கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சிருக்காரு. அந்த சேவிங்ஸ்ல இருக்க எல்லா பணத்தையும் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ், குடும்ப உறவுகள் எல்லாத்திட்டையும் கேட்டு எப்படியோ 10 லட்சம் ரூபாயை ரெடி பண்ணிட்டு அந்த கடத்தல்காரங்க தனக்கு ஃபோன் பண்ணுவாங்க இல்ல மெசேஜ் பண்ணுவாங்கன்னு அவங்க அப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இந்த கியாட்டியோட அப்பாவோட போனுக்கு இன்னொரு மெசேஜ் வருது. அதுல அந்த கடத்தல்காரங்க என்ன பூட்வால் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு. காட்மாண்ட்லேருந்து மொத்தம் 270 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற அந்த பூட்வால்ங்கிற ஊர்ல வந்து பணத்தை கொடுத்துட்டு உங்க பொண்ணை உயிரோட கூட்டிட்டு போங்கிற மாதிரி மெசேஜ் வருது. பட் அந்த கடத்தல்காரங்க ஒரு ரிக்வஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீங்க வரும்போது உங்க வீட்டு வேலைக்காரர் ராம் அப்படிங்கிற நபரையும் கூட்டிட்டு வாங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ஒரு காரை எடுத்துட்டு கியாட்டியோட அப்பா, அம்மா ப்ளஸ் அவங்க வீட்டில் வேலை பார்க்குற ராம், இவங்க 3 பேரும் சேர்ந்து பூட்வால் அப்படிங்கிற அந்த ஊரை நோக்கி பயணம் பண்றாங்க. ஒரு நீண்ட பயணத்துக்கு அப்புறம் ஃபைனலாக அந்த ஊரை அடைஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் இவர் அந்த கடத்தல்காரங்களை திரும்ப தொடர்பு கொள்ள முயற்சி பண்றாரு. எங்க வந்து எப்படி பணத்தை கொடுக்கணும் கேட்டு அவங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துட்டு இந்த கியாட்டியோட அப்பா கார்லயே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அந்த கடத்தல்காரங்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல இல்ல இந்த பூட்வால்ங்கிற ஊர்ல வச்சு நான் பணத்தை வாங்க மாட்டேன், இங்க இருந்து 160 கிலோமீட்டர் தூரத்தில் ஷிட்வான் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல வந்து பணத்தை கொடுத்துட்டு உன் பொண்ணை கூட்டிட்டு போங்கிற மாதிரி சொல்றான். இவங்க அப்பாவுக்கும் வேற வழி தெரியல, இதுக்காக இவன் ஊரை மாத்தி மாத்தி வர சொல்றான்னு ஒரு குழப்பத்திலே காரை எடுத்துட்டு ஷிட்வான் அப்படிங்கிற அந்த ஊரை நோக்கி அவர் பயணம் பண்றாரு. இப்போ அந்த ஊருக்கு போனதுக்கு அப்புறம் கியாட்டியோட அப்பா கடத்தல்காரங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. நீங்க சொன்ன மாதிரி இந்த ஊருக்கு வந்துட்டேன், எங்க வந்து எப்படி பணத்தை கொடுக்கணும் எனக்கு தகவல் கொடுங்கன்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு அவர் கார்லயே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கடத்தல்காரங்கிட்ட ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஷிட்வான்ங்கிற ஊர்ல வச்சு நான் வாங்க மாட்டேன், எனக்கு இதுவும் பிடிக்கல, இங்க இருந்து 150 கிலோமீட்டர் தொலைவில் சோனாலிங்கிற மாதிரி இன்னொரு ஊர் இருக்கு, நீங்க அங்க வந்து பணத்தை கொடுங்க நான் வாங்கிக்கிறேங்கிற மாதிரி சொல்றாரு. இப்படி அடுத்தடுத்து நிறைய ஊருக்கு சுத்தல்ல விட்டுட்டு இருக்கிறதுனால இவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. பட் வேற வழியே தெரியல. தன்னோட பொண்ணை உயிரோட கூட்டிட்டு வரணும் அப்படின்னா அவங்க சொல்ற எல்லாத்தையும் கேட்டுதான் ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ இந்த 3 பேரும் சோனாலி அப்படிங்கிற ஊரை நோக்கி பயணம் பண்றாங்க. இதுவரைக்கும் 3 ஊரை சுத்தி சுத்தி வந்தாங்க, எல்லாமே நேபாளுக்குள்ள இருக்கிறது. இப்போ இந்த சோனாலிங்கிற ஊருக்கு போனதுக்கு அப்புறம் அவர் திரும்பவும் கடத்தல்காரங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பும் போது இப்போ அவன் என்ன சொல்றான், எனக்கு இந்த ஊரும் பிடிக்கல, இங்க இருந்து ஒரு 700 கிலோமீட்டர் தொலைவில் டார்ஜிலிங்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல வந்து பணத்தை வாங்கிக்கிறேன், உங்க பொண்ணை கூட்டிட்டு போங்கிறான். பட் இதுல ஒரு குழப்பமான சூழ்நிலை எப்படின்னா, டார்ஜிலிங்கிறது நம்ம இந்தியாவில் இருக்கிறது, பட் இவங்க இருக்கிற சோனாலிங்கிறது நேபாளில் இருக்கிறது. பட் ஒரு கண்ட்ரி விட்டு கண்ட்ரி பார்டரை கிராஸ் பண்ணி போகும்போது இவங்க ஏற்கனவே கையில் நிறைய பணம் வச்சிருக்காங்க. இவ்வளவு பணத்தோட கிராஸ் பண்ணி போனால் நிறைய பிரச்சனை வருங்கிறது இவங்களுக்கு தெரியும். பட் வேற வழியே இல்லை, தன்னோட பொண்ணோட உயிரை காப்பாத்தணுங்கிறதுக்காக திரும்பவும் சோனாலிங்கிற அந்த ஊர்ல இருந்து டார்ஜிலிங்கை நோக்கி 700 கிலோமீட்டர் பயணம் பண்றாங்க. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, ஒரு நார்மலான பர்சனால ஒரு ஷார்ட்டான டியூரேஷன்ல இவ்வளவு தூரம் பயணம் பண்ண முடியுமா? உடம்பும் மனசும் எவ்வளவு டயர்ட் ஆகும். பட் இது எல்லாத்தையும் தாண்டி இவங்க 3 பேத்துக்கும் இருக்கிற ஒரே மோட்டிவ், அந்த பெண்ணை உயிரோட வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுங்கிற நோக்கத்துக்காண்டி தான் உடம்பு டயர்டு மனசு எல்லாத்தையும் கல்லாக்கிட்டு டார்ஜிலிங் அப்படிங்கிற நம்ம இந்தியாவில் இருக்கிற அந்த ஊரை நோக்கி பயணம் பண்றாங்க. ஓகே, இப்போ இந்த 3 பேரும் டார்ஜிலிங்க்கு வந்துட்டாங்க. இப்பயாவது இவன் பணத்தை வாங்கிடுவான் அப்படின்னு பார்த்தா அவங்ககிட்ட இருந்து திரும்பவும் மெசேஜ் வருது.
எனக்கு டார்ஜிலிங் வேணாம், திரும்ப நேபாளில் காக்கர்பீட்டாங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு, கண்டிப்பாக அந்த ஊரில் வச்சு நான் வாங்கிக்கிறேன், இனிமேல் உங்களை சுத்தல விட மாட்டேங்கிறான். வேற என்ன பண்றது, வழியே இல்லை, அவன் சொல்றதான் கேட்டாகணும். அதனால இவங்க திரும்பவும் இந்தியாவில் இருக்க டார்ஜிலிங்லேருந்து இப்போ நேபாளுக்குள்ள இருக்கிற காக்கர்பிட்டா அப்படிங்கிற அந்த ஊருக்கு வர்றாங்க. அந்த ஊருக்கு வந்து இவர் திரும்ப அந்த கடத்தல்காரனுக்கு மெசேஜ் அனுப்பும்போது இந்த டைம் அவன் என்ன சொல்றான், நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த ஊரில் வச்சு பணத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்கர்பிட்டாங்கிற ஊரில் ஒரு ஹோட்டல் இருக்கு, அந்த ஹோட்டலுக்கு வாசல்ல வந்துட்டு எனக்கு மெசேஜ் அனுப்புங்கிற மாதிரி சொல்றான். இவங்க 3 பேரும் அந்த ஹோட்டல் வாசல்ல போய் நிற்கிறாங்க. அந்த கடத்தல்காரனுக்கு மெசேஜ் அனுப்புறாங்க. அப்ப அந்த கடத்தல்காரன் என்ன ரிப்ளை பண்றான்னா, உங்க வீட்டு வேலைக்காரன் ராம்ங்கிற நபர்கிட்ட பணத்தை கொடுத்து விடுங்க, நீங்க 2 பேரும் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தெளிவா சொல்றான். அதனால இவங்களும் என்ன பண்றாங்க, அந்த ராம் கிட்ட பணத்தை கொடுத்துட்டு உள்ள போய் அவன்கிட்ட கொடுத்துட்டு நம்ம பொண்ணை கூட்டிட்டு வாப்பா அப்படிங்கிற மாதிரி இவங்க கார்லயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கியாட்டியோட அம்மா அப்பாவோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன, தன்னோட வீட்டு வேலைக்காரன் பணத்தை எடுத்துட்டு போறான், கொடுத்துட்டு தன்னோட பொண்ணை உயிரோட கூட்டிட்டு வருவான்னு அந்த ஹோட்டல் வாசல்லையே பார்த்துட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 1/2 an hour கழிச்சு அந்த வீட்டு வேலைக்காரர் ராம் திரும்ப வர்றாரு. பட் இப்பவும் அவர் தனியாக தான் வர்றாரு. இவங்க 2 பேர்த்துக்கும் பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. டே ராம், என்னடா ஆச்சு, எங்கடா நம்ம பொண்ணுன்னு கேட்டா, அப்போ அந்த கடத்தல்காரன் என்ன சொல்லியிருக்கான்னா, பணத்தை கொடுத்துட்டு போ, நீங்க வீட்டுக்கு போறதுக்குள்ளேயும் காட்மாண்டில் இருக்க உங்க வீட்டுக்கு போறதுக்குள்ளேயும் உங்க பொண்ணு அங்கே இருப்பா, நான் அனுப்பி வச்சிடறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் ப்ராமிஸ் கொடுத்துருக்கான். பட் இவங்களுக்கு இப்போ வேற வழி இல்லை, தன்னோட பொண்ணு உயிரோட வந்துருவா அப்படிங்கிற நம்பிக்கையில இவங்க 3 பேரும் உடம்பு மனசு எல்லாம் தளர்ந்து போய் தன்னோட வீட்டை நோக்கி, காட்மாண்டில் இருக்க வீட்டை நோக்கி பயணம் பண்றாங்க. வீட்டில் போனா தன்னோட பொண்ணு இருப்பாங்கிற நம்பிக்கையில வீட்டுக்குள்ள போன இவங்க 3 பேத்துக்கும் ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அந்த வீட்டில் அவங்க பொண்ணு இல்லை. இப்போ இந்த கியாட்டியோட அப்பா என்ன பண்றாரு, அந்த கடத்தல்காரங்களுக்கு திரும்பவும் ஒரு மெசேஜ் அனுப்பி பார்க்குறாரு. நாங்கள் பணத்தை கொடுத்துட்டோம், எங்க பொண்ணு இன்னும் வரலன்னு சொல்லி கேட்குறாரு. அவங்க கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அந்த கடத்தல்காரனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாரு, அந்த ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. ஈவன் ஃபர்ஸ்ட் மிராண்டாங்கிற ஒரு பெண் மூலமாக தான் அவங்க பொண்ணு போய் அவரை மீட் பண்ணாங்க. இப்போ அந்த பெண்ணோட நம்பருக்கும் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, அதுவும் சுவிட்ச் ஆஃப் இருக்கு. மொத்தத்தில் இந்த கடத்தல்காரங்கள் கியாட்டியோட அப்பா கூட இருந்த முழு தொடர்பையும் கட் பண்ணிட்டாங்க. இப்போதான் இந்த கியாட்டியோட அப்பா அம்மாவுக்கு ஒரு பதட்டம் வருது. இவங்க உண்மையிலேயே தன்னோட பொண்ணை ஏதாவது பண்ணிட்டாங்களா, ஈவன் பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் கூட தன்னோட பொண்ணை ஏன் இவங்க விடுவிக்கல அப்படிங்கிறதுனால தன்னோட பொண்ணுக்கு ஒரு பேராபத்தில் இருக்கா, இதுக்கு மேலே டிலே பண்ணா தன்னோட பொண்ணை உயிரை காப்பாற்ற முடியாது, இனிமேல் போலீஸுக்கு போயிட வேண்டியதான்னு சொல்லிட்டு உடனே பக்கத்தில் இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நடந்த எல்லாத்தையும் விவரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த பொண்ணுக்கு வந்த மெசேஜ்லேருந்து, ப்ரைஸ் மணி வாங்க போன இடத்துல இருந்து, இந்த பொண்ணை கடத்திட்டு போனதுலேருந்து, இவங்களை ஊர் ஊரா அலைய வச்சு ஃபைனலாக 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு வந்தது வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. நேபாள் போலீஸ் பயங்கர கடுப்பாயிட்டாங்க.
ஏன் சார் உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இவ்வளோ தூரம் உங்களை ஏமாத்திருக்காங்க, நீங்கள் ஃபர்ஸ்டே போலீஸ் கிட்ட வந்தால் இதை நாங்கள் வேற மாதிரி ஹேண்டில் பண்ணியிருப்போமேன்னு சொல்லிட்டு போலீஸ் அவங்க அம்மா அப்பாவை திட்டினா கூட, பட் அவங்க சூழ்நிலை இருந்து பார்க்கும்போது வேற வழியே இல்லை, பணத்தை கொடுத்துட்டா தன்னோட பொண்ணு உயிரோட வந்துருவாங்கிற நம்பிக்கையில தான் போய் இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ் கியாட்டிங்கிற இந்த பொண்ணை வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவங்க அம்மா அப்பா கிட்ட என்ன நிகழ்ந்ததுங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக கேட்டுட்டு வரும்போது, ஓகே, த்ரூ இந்த ப்ராசஸில் உங்களை அவன் இவ்வளோ தூரம் சுத்த வச்சிருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கும். ஒன்று, போலீஸ் தன்னை ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிற ரீசனாக இருக்கலாம், இல்லை உங்களை பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கூட அவன் பண்ணியிருக்கலாம். மேபி அவன் உங்களுக்கு தெரிஞ்சவனாக இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறாங்க. சரி, நீங்கள் ஹோட்டலில் பணத்தை கொடுக்க போகும்போது நீங்கள் ரெண்டு பேரும் ஹோட்டல் வாசலில் வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, உங்கள் வேலைக்காரர் தான் உள்ளே போனார். அப்போது அந்த ஹோட்டலில் ஏதாவது ஒரு வித்தியாசமான விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணீங்களா, இல்லை உங்களுக்கு பரிச்சயமான ஏதாவது ஒரு நபரை பார்த்தீங்களா, நல்லா யோசிச்சு பாருங்கன்னு சொல்லும்போது இந்த கியாட்டியோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபரை அந்த ஹோட்டலுக்கு வெளியில் பார்த்தேன், பட் அவருக்கும் இந்த கேஸுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு தெரியலங்கிறாங்க. பரவாயில்ல, நீங்கள் சொல்கிற ஒரு சின்ன விஷயம் கூட இந்த கேஸை சால்வ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணலாம், உங்கள் பொண்ணை உயிரோட உங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு வரலான்னு சொல்லும்போது இந்த கியாட்டியோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு வாடகை வீட்டில் தங்கியிருந்தோம். அந்த வீட்டோட ஓனரோட பேர் பைரன் அப்படிங்கிற ஒரு நபர். அந்த நபர் காலேஜில் ப்ரொஃபஸராக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பார்ட் டைமாக வீட்டில் என்னோட பொண்ணுக்கும் டியூஷன் எடுத்துட்டு இருந்தாரு. கொஞ்ச நாள் அந்த நபரோட வீட்டில் இருந்தோம். அதுக்கப்புறம் அவர் வீடை விற்க போறோம்னு சொன்னதுனால நாங்கள் அந்த வீடை காலி பண்ணிட்டு வேற வீட்டுக்கு ரெண்டலுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு டைம் அந்த பைரன்கிற ஹவுஸ் ஓனர் எங்கள் வீட்டுக்கு வந்தார். பட் அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக அவர் கூட நாங்கள் காண்டாக்ட்லேயே இல்லை. பட் அந்த பைரன்கிற நபரை அந்த ஹோட்டல் வாசல்ல வச்சு நான் பார்த்தேங்கிற மாதிரி இந்த அம்மா சொல்ல விட்டு இப்போ போலீஸ் என்ன திங்க் பண்றாங்க, அந்த முன்னாள் ஹவுஸ் ஓனர் பைரனுக்கும் இந்த குழந்தையோட கடத்தலுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி விசாரிச்சு பார்த்தா எந்த ஒரு லிங்க்கும் இல்லை, எந்த ஒரு மோட்டிவும் இல்லை. இப்போ பைரன்கிற அந்த காலேஜ் ப்ரொஃபஸரை போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. அவர் கடைசியா எங்க தங்கி இருந்தாரோ அந்த வீட்டு அட்ரஸ்ல போய் விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த வீட்டோட கதவுகள் பூட்டப்பட்டிருக்கு. போலீஸ் கதவை தட்டி பார்க்குறாங்க. பட் அந்த பைரன் வீட்டுக்குள்ள இல்லை. பக்கத்து வீட்டில் கேட்கும் போது தான் தெரியுது, கடந்த 10-20 நாளா அந்த பைரன்கிற நபர் இந்த வீட்டுக்கு வரவே இல்லைன்னு சொல்ல விட்டு இப்போ போலீஸுக்கு அந்த பைரன்கிற நபர் மேல கொஞ்சம் சந்தேகம் அதிகமாகுது. இப்போ போலீஸ் இந்த பைரன்கிற சஸ்பெக்டை வலைவீசி தேடிட்டு இருக்க இந்த நேரத்தில் காட்மாண்டை சுத்தி கிட்டத்தட்ட ஒரு 10-20 ஸ்கொயர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வெவ்வேறு இடங்கள்ல துண்டு துண்டா வெட்டப்பட்ட நிலையில ஒரு மனிதனோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு இடத்துல கைகள் கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு இடத்துல கால்கள் கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு இடத்துல விரல்கள் கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு இடத்துல தலையே இல்லாத உடல் பகுதியை கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு நீண்ட தேடுதலுக்கு அப்புறம் இந்த உடலுக்கு சொந்தமான தலையை கண்டுபிடிக்கிறாங்க. பட் அந்த உடம்பு முழுவதுமா டீகம்போஸ் ஆன ஸ்டேஜில் இருந்ததுனால இந்த உடல் யாருக்கு சொந்தமானது அப்படிங்கிறத இனிஷியலா போலீஸால கண்டுபிடிக்க முடியல. பட் போலீஸ் கெஸ் பண்றாங்க, இது மேபி காணாம போன அந்த கியாட்டியோட உடலா இருக்கலாங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. போலீஸ் அவங்களோட உடல்ல டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண அனுப்பின இந்த நேரத்தில் பைரன் அப்படிங்கிற இந்த நபரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரணை கூட்டிட்டு வராங்க. இப்போ இந்த பைரனை பத்தி போலீஸ் பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த பைரனோட சொந்த ஊர் இந்தியாவில் இருக்கிற டார்ஜிலிங் அப்படிங்கிற ஊர் தான். இவன் பேசிக்காவே வசதியான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவனா இருந்தா கூட வாழ்க்கையில தான் கஷ்டப்பட்டு முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தான் இவன் டார்ஜிலிங்லேருந்து நேபாளுக்கு வந்திருக்கான். இங்க வந்து ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கான். அப்படி வேலைக்கு ஜாயின் பண்ணும்போது இவன் ஊர்ல இருந்து ஏற்கனவே நிறைய பணத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கான். இங்க காலேஜில் வேலை பார்த்து நிறைய பணமும் சம்பாரிச்சதுனால தான் நேபாளில் ஒரு வீடு வாங்கியிருக்கான். அந்த வீட்டில் ஒரு ஃப்ளோரில் இவன் இருந்திருக்கான், இன்னொரு ஃப்ளோர் தான் இந்த கியாட்டி ஃபேமிலிக்கு வாடகைக்கு விட்டுருக்கான். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் என்ன நினைச்சான்னு தெரியல, இந்த வீடை அவன் சேல் பண்ண முயற்சி பண்ணும்போதான் கியாட்டி ஃபேமிலியை காலி பண்ண சொல்லியிருக்கான். இதுதான் இனிஷியல் விசாரணையில இந்த பைரனை பத்தி போலீஸுக்கு தெரிய வந்த தகவல்கள். இப்போ அவனை கூப்பிட்டு விசாரிக்கும் போது உங்களுக்கு கியாட்டியை பற்றி தெரியுமான்னு கேட்குறாங்க. ஏன் நல்லாவே தெரியுமே, எங்கள் வீட்டில் தான் அவங்க வாடகைக்கு இருந்தாங்க, அவங்களுக்கு நான் டியூஷன்லாம் சொல்லி கொடுத்துருக்கேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். அந்த பெண்ணை கொஞ்ச நாளாவே காணோம், உங்களுக்கு அதை பற்றி தெரியுமான்னு கேட்டால் உடனே பயங்கர ஷாக் ஆயிட்டான். என்னது காணுமா, எனக்கு அதை பற்றி தகவல் தெரியாதே அப்படிங்கிற மாதிரி இவன் என்னென்னமோ போலீஸை அப்படி மிஸ்லீட் பண்ணுறதுக்கு டைரக்ட் பண்ணா கூட போலீஸ் அவங்கிட்ட கடுமையாக விசாரணை பண்ணதுக்கு அப்புறம் ஃபைனலாக கியாட்டியோட டிஸ்அப்பியரன்ஸுக்கும் இந்த பைரன்கிற ஸ்கூல் டீச்சருக்கும் இடைப்பட்ட தொடர்பை போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஃபைனலாக என்ன நிகழ்ந்ததுங்கிறத பைரன்கிற இந்த காலேஜ் ப்ரொஃபஸர் ஒன்று ஒன்றா சொல்ல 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 ஒட்டுமொத்த நேபாள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. ஒரு 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவிக்கு இவ்வளவு கொடுமைகள் நடந்திருக்காங்கிற மாதிரி. இந்த பைரன் என்ன சொல்றான் அப்படின்னா, நான் இங்கே ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது என்கிட்ட நிறைய பணம் இருந்தது. ஈவன் இவங்க கூட எங்கள் வீட்டில் வாடகைக்கு தங்கியிருந்தாங்க. பணம் நல்லாவே புரண்டுட்டு இருந்தது. அப்போ ஒரு நாள் என்னோட ஃப்ரெண்டு கூட இங்கே இருக்கிற ஒரு கேசினோக்கு சூதாடுறதுக்காக போயிருந்தேன். அப்படி சூதாட போகும்போது எனக்கு அதில் கொஞ்சம் அடிக்ஷன் வர ஆரம்பிச்சது. அதனால அடிக்கடி போய் சூதாட ஆரம்பித்தேன். ஒரு நாள் பணத்தை அதில் லூஸ் பண்ணிட்டு வந்தேன். இன்னொரு நாள் 2 மடங்கு அதில் நிறைய பணம் வர விட்டு எனக்கு அது மேலே ஒரு பயங்கரமான அடிக்ஷன் வந்து நிறைய பணத்தை இந்த கேசினோவில் லூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கையில் பணம் இல்லாமல் சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ஈவன் எங்கள் சொந்த ஊரில் இருக்க அம்மா அப்பா கிட்ட வாங்கி வாங்கி சூதாட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஸ்டேஜில் நிறைய கடன் ஆயிடுச்சு. அந்த கடன்லேருந்து என்னை வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது என்னோட வீடை விற்கிற தவிர ஒரு வழி இல்லை. அதனால தான் என்னோட வீட்டில் தங்கியிருந்த அந்த டெனண்ட்டை காலி பண்ண சொல்லிட்டு என்னோட வீடை விற்றுட்டேன். அப்படி வீடை விற்றதுக்கு அப்புறம் கூட எனக்கு இருக்கிற கடனை என்னால் அடைக்க முடியல. மேலும் இந்த கேசினோ மேலே இருக்கிற அடிக்ஷனும் எனக்கு குறையாத நம்ம இருந்ததுனால இன்னுமே நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கி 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 சூதாடி தோக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஸ்டேஜில் காலேஜ்லேருந்து என்னை வேலையை விட்டும் தூக்கிட்டாங்க. சின்ன சின்ன வேலை பார்த்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இந்த சூதாட்டத்திலிருந்தும் என்னால் விடுபட முடியல. பயங்கரமான பண பிரச்சனை. ஸோ எனக்கு தெரிஞ்ச எல்லாத்துட்டையும் போய் பணம் வேணும் வேணும்னு கேட்க ஆரம்பித்தேன். அப்போ திடீர்னு ஒரு நாள் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நம்ம வீட்டில் ஒரு டெனண்ட் தங்கியிருந்தாரு, அவங்க பொண்ணு நம்ம கிட்ட டியூஷன் படிச்சாங்கல்ல, அவர்கிட்ட போய் பணம் கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கேட்டேன். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சரி என்னோட பொண்ணு இப்போ +2 படிச்சுட்டு இருக்கா, நான் அவளை அடுத்த வருஷம் பைலட் கோர்ஸாக சேர்க்க போகிறேன், அதுக்கு நிறைய பணம் தேவைப்படுது. ஸோ அதனால ஒரு 10-20 லட்ச ரூபா கஷ்டப்பட்டு நான் சேர்த்து வச்சிருக்கேன்ப்பா.
அதனால என்கிட்ட இப்போ உனக்கு கொடுக்குற அளவுக்கு எந்த வருமானமும் இல்லை. ஸோ நான் சேர்த்து வச்ச எல்லா காசையும் என்னோட பொண்ணோட எதிர்காலத்துக்காண்டி தான் சேர்த்து வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி என்னால் காசு தர முடியாதுங்கிற மாதிரி இந்த நபர்கிட்ட சொல்லிட்டாரு. இப்போ இவனுக்கு பணப்பிரச்சனை அதிகமாக இருந்தது. பணத்தோட தேவை உடனடியாக இருந்ததுனால இவன் மனசுல சில கொடூரமான எண்ணம் வர ஆரம்பிக்குது. கியாட்டியோட அப்பா கிட்ட 20 லட்ச ரூபாய்க்கு மேல பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை எப்படி அவர்கிட்ட இருந்து அபகரிக்கலாம், அதை வச்சு எப்படி சூதாடலாம்ங்கிற மாதிரி இவன் பிளான் பண்ணி பார்க்கறான். அப்பதான் இந்த கடத்தல் நாடகத்தை அரங்கேற்றம் பண்றான். இப்போ இந்த கியாட்டிங்கிற பெண்மணியை கடத்தலாம், கடத்தி அவங்க அப்பா கிட்ட இருக்க பணத்தை அபகரிக்கலாங்கிற மாதிரி பிளான் பண்றான். அதுக்கு தாங்கிட்ட முன்னாடி படித்த ஒரு பழைய ஸ்டூடெண்ட் மிராண்டாங்கிற ஒரு பெண்மணியும் உதவிக்கு கூப்பிட்டுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிளான் பண்ணி கியாட்டியோட ஃபோனுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கீங்க, உங்களை டூர் அனுப்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏமாற்றி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கியாட்டி தன் வீட்டில் வேலை பார்க்குற ராம் அப்படிங்கிற நபர் கூட அந்த ஆஃபீஸுக்கு போயிட்டு பணத்தை வாங்கிட்டு டூர் போகிறதுக்காக எல்லா டீட்டெயிலையும் வாங்க போகலான்னு சொல்லிட்டு போகும்போதான் எப்படியோ அந்த மிராண்டாங்கிற பெண்மணி கொஞ்சம் பேசி அந்த வீட்டு வேலைக்காரரை அனுப்பி விட்டாங்க. அப்போ கியாட்டி தனியாக இருக்கும்போது உங்களை மேனேஜர் பார்க்கணும்னு சொல்லி உள்ள கூப்பிடுறாங்க. இவங்க உள்ள போன உடனே இந்த நபரை பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆயிட்டது. ஆகா, இவரை எங்கேயோ பார்த்துருக்கேனே, நான் இவர்கிட்ட டியூஷன் படிச்சிருக்கேனே, இவரோட வீட்டில் தான் நம்ம வாடகைக்கு இருந்தோம், அவருக்கும் இந்த உமன்ஸ் மேகசினுக்கும் எந்த சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்போ இந்த பைரன் என்ன சொல்லியிருக்கான், நான் அந்த ஜாப்பெல்லாம் விட்டுட்டேன், இப்போ இந்த உமன்ஸ் மேகசினில் நான் தான் மேனேஜராக இருக்கேன், லக்கிலி உன்னை இப்போ பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், வாமா உட்காந்து பேசலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஆச்சு கியாட்டிக்கு. Because இந்த உமன் மேகசினோட மேனேஜர் தன்னோட முன்னாள் டீச்சர்னு சொல்லவிட்டு இவங்களுக்கும் கம்ஃபர்டபுள் ஆகவிட்டு இவன் என்ன பண்ணியிருக்கான், கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றேமான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு மயக்கம் மருந்து கலந்த ஒரு கூல்ட்ரிங்க்ஸை கொடுத்துருக்கான். அதை குடித்தவனை கியாட்டி மயக்கமாயிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் தான் அவங்க கை கால்களை கட்டி ஒரு ரூமுக்குள்ள அடைச்சி அவங்க அப்பாவுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான். அந்த மெசேஜுக்கு அப்புறம் என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஃபைனலாக அவங்க அப்பா அம்மாவை இப்படி சுத்தல்ல விட்டதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருக்க 10 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு கியாட்டியை திரும்ப அனுப்பாம அவங்கள கொலை பண்ணியிருக்கான். அவங்கள கொலை பண்ணதுக்குரிய நோக்கம் என்ன அப்படின்னா, கியாட்டிக்கு ஏற்கனவே இவன் டீச்சருங்கிறது தெரியும், நேருக்கு நேரம் இவனை பார்த்துட்டாங்க. இப்போ கியாட்டியை ரிலீஸ் பண்ணா என்ன ஆகும், உடனே அவங்க அம்மா அப்பாட்ட போயிட்டு நம்மளோட முன்னாள் அந்த காலேஜ் ப்ரொஃபஸர் பைரன்கிற நபர் தான் என்னை கடத்திட்டு போயிட்டாருன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அப்போ தான் ஜெயிலுக்கு போகவும் வாய்ப்பு இருக்குங்கிறதுனால கியாட்டியை கொலை பண்றதான் இவனுக்கு ஒரே ஆப்ஷனாக இருந்ததுனால அவங்கள கொலை பண்ணி அவங்க உடம்ப துண்டு துண்டா வெட்டி காட்மாண்டில் பல இடங்கள்ல போய் தூக்கி போட்டு வந்திருக்கான். ஃபைனலாக இந்த அழுகிய உடல் பாகங்களை கண்டுபிடிச்சி டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணப்போ அது கியாட்டிக்கு சொந்தமான உடல்ங்கிறது உறுதி செய்யப்படுது. ஃபைனலாக கியாட்டிங்கிற பெண்மணியை கடத்திட்டு போனது, அவங்கள கொலை பண்ணது அப்படிங்கிற பல வழக்குகள் இவன் மேல பதியப்பட்டு இந்த கேஸ் நேபாள் நீதிமன்றத்தில் ட்ரையலுக்கு போகுது. அப்ப பலதரப்பு வாதங்களையும் பலதரப்பு எவிடன்ஸ்களையும் விசாரிச்ச நீதிபதி இந்த பைரன் தான் எல்லா குற்றத்தையும் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டு அவனுக்கு நேபாள் நீதிமன்றத்தில் 38 வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. பட் இவனோட 38 வருடங்கள் சிறை தண்டனை பொதுமக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை உண்டு பண்ணுது.
எல்லாருமே சரி இவனுக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நேபாள் மக்கள் வேணா கூட இவனுக்கு நேபாள் நீதிமன்றத்தில் அவங்க சட்டத்திட்டத்தைப்படி 38 வருடங்கள் தான் கொடுத்துருக்காங்க. அது போக இந்த கிரைம்ல அவனுக்கு உடந்தையா இருந்த மிரண்டாங்கிற பெண்மணிக்கு 20 வருடங்கள் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இந்த கேஸ்ல இருந்து நம்ம பல முக்கியமான விஷயங்களை கற்றுக்க முடியும். முதல் விஷயம் நான் சொல்ல போறது என்ன அப்படின்னா, 2009 இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் மணி வந்திருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு மெசேஜ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதோட நம்பகத்தன்மை நம்ம யாராக இருந்தாலும் ஏமாறதான் செய்வோம். பட் இப்போ பல வருடங்களாக இந்த மாதிரி ஸ்கேம் நம்ம நிறையா பார்த்துட்டோம். ப்ரைஸ் மணி வந்திருக்கு, நீங்கள் எவ்வளோ வின் பண்ணியிருக்கீங்க, லாட்ரி வின் பண்ணியிருக்கீங்க, எவ்வளவோ ஸ்கேம் மெசேஜ் எஸ்எம்எஸ்ல வரும், வாட்ஸ்அப்பில் வரும், இமெயிலில் வரும். இப்போ மக்கள் கொஞ்சம் அதை பற்றி அவேர்னஸில் இருக்காங்க. பட் அப்படி இருந்தால் கூட சில பேருக்கு இன்னுமே அதை பற்றி அவேர்னஸ் தெரியல. Because இப்போ நம்ம வீட்டில் ஒரு டீனேஜ் பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், +1 +2 படிக்கிறாங்க. அவங்களோட ஸ்கூல் படிப்புக்கு வாட்ஸ்அப் குரூப் இதெல்லாம் வச்சிருப்பாங்க. அதுக்காண்டி அவங்களுக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த மாதிரி முகம் தெரியாத நபர்கிட்ட மெசேஜ் வரும்போது மேபி அவங்க ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு ஸ்கூல் படிக்கிற, காலேஜ் படிக்கிற பையனாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் தாண்டி இப்போ வயசான நம்ம வீட்டில் இருக்க நம்ம பெற்றோர்கள் வந்து நிறைய பேர் ஃபோனை யூஸ் பண்ணுறாங்க, அவங்க கூட ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளோட எந்த மீடியம்லையும் சரி, உங்களுக்கு ப்ரைஸ் மணி வந்திருக்கு, லாட்டரி டிக்கெட் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எந்த மெசேஜ் வந்தாலும் இம்மிடியட்டாக டெலீட் பண்ணுங்கள். எதுக்குமே ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் தாண்டி இப்போ இருக்கிற டீனேஜ் பசங்களுக்கு நம்ம பெற்றவங்களுக்கு தெரியாமையே முகம் தெரியாத பல நபர்களோட கான்டாக்ட் இருக்கிறதுக்கு பல மீடியம் இருக்குது. சோஷியல் மீடியா ஒரு மிகப்பெரிய டேஞ்சரான ஒரு மீடியம். ஆக்சுவலி இன்ஸ்டாகிராம் வழியாக யார்கிட்ட வேணாலும் பேசிக்கலாம், வாட்ஸ்அப் வழியாக யார்கிட்ட வேணாலும் பேசிக்கலாம், பெற்றவங்களுக்கு தெரியாமல். ஸோ அதனால் இந்த டீனேஜ் பசங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்த பெரியவங்களாக இருந்தாலும் சரி, முகம் தெரியாத ஒரு நபர் கூட எந்த ஒரு சோஷியல் மீடியா வழியிலையும் கம்யூனிகேட் பண்ணாதீங்க. ஈவன் ஒரு இன்கேஸ் உங்களுக்கு தெரியாத நபர் ஹாய் அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சா கூட, அன்லஸ் அன்டில் அது உங்களுக்கு தெரிஞ்ச நம்பராக இருந்தால் மட்டும் ரெஸ்பாண்ட் பண்ணுங்கள். ஒரு அன்னோன் நம்பர்லேருந்தோ இல்லை முகம் தெரியாத ஒரு நம்பர்லேருந்தோ எந்த ஒரு மெசேஜும் கான்டாக்ட் கால் எது வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்காங்க. ரெண்டாவது, இந்த கேஸில் இந்த மாதிரி இன்கேஸ் இது ஒரு ரேர் சினோரியா இருந்தால் கூட நம்ம வீட்டில் இருக்க யாரையாவது கடத்திட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த கேஸில் என்ன பண்ணாங்க, அந்த கியாட்டியோட அப்பா தன்னோட பொண்ணை காப்பாற்றுங்கிறக்காண்டி டைரெக்டாக அந்த கொள்ளைக்காரங்களோட கான்டாக்ட் பண்ணி வச்சு தான் இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. இன்கேஸ் அவர் முதலே போலீஸ் கிட்ட போயிருந்தா அவங்க பொண்ணை காப்பாற்றுற கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரொம்ப ரேரான ஒரு அன்வான்ட் ஈவெண்ட் நம்மளுக்கு நடக்குது, நம்ம வீட்டில் இருக்க யாருக்கா ஒருத்தர் நடக்குதுன்னா கண்டிப்பாக நம்மளே இதில் இறங்கி டைரெக்டாக பண்ணாமல் உடனே போலீஸை காண்டாக்ட் பண்ணுறதான் புத்திசாலித்தனம். இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த வழக்குலேருந்து நம்ம எடுக்க போகிற மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வழக்கில் எது ட்ரிகர் பாயிண்ட்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? பட் நான் என்ன கெஸ் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த பைரன்கிற நபர் கியாட்டியோட அப்பா கிட்ட பணம் கேட்டு வரும்போது அவர் என்கிட்டலாம் பணம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி விட்டுருந்தா பரவாயில்ல, தேவையில்லாமல் என்னோட பொண்ணை நான் பைலட்டுக்கு படிக்க வைக்க போகிறேன், அதுக்கு நான் இவ்வளோ காசு சேர்த்து வச்சிருக்கேன், என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவரோட ஒட்டுமொத்த ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸையும் இந்த பைரன் கிட்ட சொல்லியிருக்காரு. அதனால தான் அவனுக்கு இவர்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குன்னு தெரிஞ்சு அவர் பொண்ணை கடத்திட்டு போயிருக்கான். இப்படி ஒரு சினாரியோ திங்க் பண்ணி பார்ப்போம்.
என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு அவங்க அப்பா அவங்ககிட்ட சொல்லவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவன் கியாட்டியாவை கடத்திட்டு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவ்வளோ பணம் இருக்குன்னு தெரிஞ்சதுனால தான் கடத்திட்டு போயிருக்கான். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம்? நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், நம்ம எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோம், நம்ம எங்கெல்லாம் நிலம் வாங்கி போட்டிருக்கோம், வீட்டில் எவ்வளவு பணம் இருக்குது, எவ்வளவு நகை இருக்குது அப்படிங்கிறத வெளி உலகத்துக்கோ மூணாவது நபருக்கோ தெரியாமல் பார்த்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சேஃப்டியான விஷயம். அதுலேயும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு இவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறத நம்ம ஒரு ஆர்வ கோளாறுல சொல்லுவோம். பட் அது என்றைக்குமே நம்மளுக்கு பேராபத்தில் தான் வந்து முடியும். நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, இவ்வளோ சம்பாதிக்கிறோம், கோடி கோடியாக வச்சிருக்கோம்னு சொல்கிறது பெருமையாக விஷயம்னால இருக்கலாம். பட் இன்கேஸ் இந்த தகவலை பைரன் மாதிரி ஒரு தவறான நபர்கிட்ட கேட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயே முடிஞ்சிச்சு, நம்மளுக்கு ஒரு பேராபத்து நிகழப்போகுதுன்னு. ஸோ இனிமேல் நம்மளை பற்றின ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை வெளியில் வாய் திறந்து கூட சொல்லிடுறாங்க. பெஸ்ட்டு ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, அதுதான் பெட்டர். ஸோ இந்த கேஸை பார்த்துட்டு இருக்க ஒரு பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, இல்லை டீனேஜ் பசங்களாக இருந்தாலும் சரி, இப்போ உங்கள் கையில் ஃபோன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு உங்கள்கிட்ட இருக்குது. இந்த அறிவியல் கண்டுபிடிப்போட ஆபத்து என்னன்னு சொல்கிறேன். வெளி உலகத்தில் இருக்க மூணாவது நபர் கூட உங்கள் வீட்டில் இருக்க அம்மா அப்பாவோட ஒரு நாலேஜ் இல்லாமல் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு மீடியம். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்கேஸ் இந்த கேஸில் எடுத்துக்கோங்க, அந்த 12ஆம் வகுப்பு மாணவி அந்த மெசேஜை இக்னோர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் அவங்க உயிரோடு இருப்பாங்க. இந்த மாதிரி அன்வான்டாக வர மெசேஜுக்கு நீங்கள் தயவு செய்து ரிப்ளை பண்ணாதீங்க. இல்லை சில மெசேஜ் உங்களுக்கு மேபி உண்மையாக இருக்கலாம்னு தோணலாம், பட் நீங்களே டைரெக்டாக கம்யூனிகேட் பண்ணாமல் உங்கள் அம்மா அப்பா கிட்ட காமிச்சு உறுதிப்படுத்திக்கோங்க. ஒட்டு மொத்தத்தில் நீங்கள் கையில் ஃபோன் வச்சுருந்தீங்களும் சரி, சோஷியல் மீடியா யூஸ் பண்ணாலும் சரி, மூணாவது நபர் கூட உங்கள் குடும்பத்தோட அனுமதி இல்லாமல் யார் கூடயும் கான்டாக்டில் இருக்காதீங்க. அதுதான் இந்த டீனேஜ் பசங்களுக்கு நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம். உங்கள் வீட்டில் இருக்க ஒரு சகோதரர் நினச்சி சொல்கிறேன், ரொம்ப கவனமாக இருங்க. உலகம் ரொம்பவே கெட்டு கிடக்கு. இந்த கியாட்டியோட வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.